சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போனஸ் வந்தாச்சு. தமிழக போக்குவரத்து கழக பணியாளர்கள் ஹாப்பி. வங்கி கணக்கில் விழுந்த பணம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தீபாவளி பண்டிகையையொட்டி தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் 1.5 லட்சம் பணியாளர்களுக்கு போனஸ் மற்றும் கருணை தொகை என மொத்தம் ரூபாய் 175.51 கோடி அவர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து ஊழியர்கள் ஹாப்பியாக உள்ளனர். தமிழகத்தில் வரும் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் தான் தமிழக போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு போனஸ் மற்றும் கருணை தொகை வழங்கப்பட்டுள்ளது. மொத்தம் 1,05,955 ஊழியர்களின் வங்கி கணக்கில் போனஸ் கருணை தொகை செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளதாவது: tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் பொதுமக்களின் போக்குவரத்து சேவையை பெருமளவு பூர்த்தி செய்வதில் முக்கிய பங்காற்றி வருகின்றன. 8 அரசு போக்குவரத்து கழகங்களின் 20,912 பேருந்துகள் 10,125க்கும் மேற்பட்ட வழித்தடங்கள் மூலம் குக்கிராமம் முதல் மாநகரங்கள் உட்பட மக்கள் குடியிருக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் தங்கு தடையின்றி போக்குவரத்து சேவை வழங்கி வருகிறது. இந்த பஸ்களில் தினசரி 1.97 கோடி மக்கள் பயணிக்கின்றனர். இதில் 60% பயணிகள் கட்டணமில்லா அல்லது சலுகை கட்டணத்தில் பயணிக்கின்றனர். குறிப்பாக தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் பங்களிப்பு இன்றியமையாததாகும். இதனால் தமிழ்நாட்டின் பேருந்து வலையமைப்பு ஒரு முக்கியமான சமூக பாதுகாப்பு வலையமைப்பாக விளங்குகிறது. இதனால் tamilnadu முதலமைச்சர் உத்தரவுப்படி போக்குவரத்து தொழிலாளர்களின் உழைப்பை ஊக்குவிக்கும் வகையில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தை சேர்ந்த 1,05,955 பணியாளர்களுக்கு 2024 முதல் 2025ஆம் ஆண்டிற்கு வழங்கப்படும் மிகை ஊதியம், அதாவது போனஸ் மற்றும் கருணை தொகை ரூபாய் 175.51 கோடி அவர்களின் வங்கி கணக்கில் இன்று வழங்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.